47வது சாப்டர் பிரயாகை. ஒரு சர்வைவல் ஃபிலிம் பார்க்குற மாதிரி இருந்தது. நடுவில் எனக்கு சஃபகேட்லாம் ஆச்சு ஆக்சுவலாக. அவங்க கோத்ரூ பண்ணுற ஜேர்னி ஆக்சுவலாக பொதுவாகவே இந்த மாதிரியான ரொம்ப சர்வைவல் ஃபிலிம்ஸ்லாம் ஒரு இடத்துல ட்ராப் மாதிரி மாட்டிப்பாங்கள்ல, அதை பார்க்குறப்பயோ இல்லை அந்த மாதிரி டெக்ஸ்ட்டை படிக்கிறப்பயோ I feel like very suffocated ஆக்சுவலாக. அந்த ஒரு இம்பேக்ட் டேரெக்டாக கிடைக்கும். அதனால தான் எந்த ஒரு சர்வைவல் ட்ராமா, ஒரு சர்வைவல் ஃபிலிமாக இருந்தாலும் நான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக, எல்லாருமே ஓரளவுக்கு தெரிஞ்சு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தான் பார்ப்பாங்க. காஸ்டவே, இப்போ ரீசெண்டாக வந்த சொசைட்டி ஆஃப் the snow, இந்த பர்டிகுலர் சாப்டர் எனக்கு மலையான் குஞ்சுங்கிற அந்த ஃபஹத் ஃபாசிலோட படத்தை தான் ரொம்ப நினைவுபடுத்துச்சு. ஒரு லேண்ட்ஸ்லைட் நடக்கும், அவங்க வீடு ரெண்டு வீடு இருக்கும் பக்கத்து பக்கத்தில். I think he's like some TV repairer, like repair பண்ணுற electrical like repair shop மாதிரி ஒன்று நடத்திட்டு இருப்பான் வீட்டுக்குள்ளேயே. பக்கத்து வீட்டில் ஒரு குழந்தை அழுதுகினே இருக்கும். He has a like ஒரு டிஸ்டர்பிங்காகவே ஃபீல் பண்ணுவான். பட் ஆனால் அந்த மொத்த ஆக்சிடெண்ட்டும் நடந்ததுக்கப்புறம் ரொம்ப சூப்பர்பாக காமிச்சிருப்பாங்க. அந்த ஒரு சின்ன குழிக்குள்ளே அவன் எப்படி எஸ்கேப் ஆகிறான், எங்கே வழி இருக்குன்னு தேடுறான், கடைசி அந்த குழந்தைங்க காப்பாற்றுவான் நினைக்கிறேன். ஸோ எனக்கு அந்த படம் ரொம்ப நினைவு வந்துக்கிட்டே இருந்தது ஆக்சுவலாக. அப்புறம் சொசைட்டி ஆஃப் the ஸ்னோலையும் ஒரு சில இடங்களில் like wherever they're trying to get, wherever they're trapped in a very very small space and then trying to find the hole to the outer world. Oh my god, அது வந்து என்னாலலாம் அப்படி ஒரு ட்ராப்பில் நான் சிக்கிக்கிறதா நினச்சி கூட பார்க்க முடியாது. இது ஏதோ ஒரு ஃபோபியா தான் நினைக்கிறேன். லைக் மிகப்பெரிய ஃபோபியா எனக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி விஷயங்களை பார்த்தாலே என்னை வந்து ரொம்ப இம்பேக்ட் பண்ணுறோம். இந்த சாப்டர்லேயும் கிட்டத்தட்ட குந்தி நடுவில் முடியாமல் வாயு முழுறதோ, லைக் வாந்தி எடுக்கிறதோ, இல்லை தலை சுற்றுறதோ, அவளுக்கு அவள் அப்படி சொல்கிறப்ப எனக்கே வந்து ஒரு மாதிரி இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு எனக்கு இம்பேக்ட்ஃபுல்லாக இருக்கும் எப்போவுமே இந்த மாதிரியான ஒரு சர்வைவல் ட்ராமா பற்றி, especially trapped in a small area and then trying to get out, right? அவங்க வந்து வெளில வந்தப்போ இருக்கிற அவங்களுக்கு இருக்கிற ரிலீஃப் எனக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். Like maybe because of my phobia நினைக்கிறேன். ஸோ இந்த சாப்டர் எனக்கு நிறைய பிடிச்சிருந்தது. ஆனால் முக்கியமாக எனக்கு ஆரம்பத்தில் படிக்கும் பொழுது இந்த சாப்டரில் எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு குறை இருந்தது. அது என்ன குறை அப்படின்னா, இவ்வளோ சூப்பர்பாக விதுரன் சொன்ன கோடை டிசிஃபர் பண்ணி இவ திரும்ப வந்து கோடு அனுப்புகிறா குந்தி லாஸ்ட் நைட், சாரி லாஸ்ட் சாப்டருக்கு. லாஸ்ட் சாப்டரில் வந்து she is also sending a code to Vidhuran. She is like fantastically identifying அந்த என்னென்ன ட்ராப் வச்சுருக்காங்க, என்ன பிளான் பண்ணியிருக்காங்க, எப்படி பிளான் பண்ணியிருக்காங்க, எல்லாத்தையும் அழகாக ஷெர்லாக் ஹோம்ஸ் மாதிரி லைக் சூப்பராக டிசிஃபர் பண்ணுற மிஸ்ஸஸ் குந்தி பாண்டு. எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, maybe I'm over reading it. இப்போது இந்த புரோசனன் வந்து இன்னைக்கு நைட்டு தான் நான் தீ வைக்க போகிறேன் அப்படின்னா ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து கண்டிப்பாக கௌரவர்களுக்கு நான் அனுப்புவான்.
ஸோ அந்த நைட்டு தான் அவங்க சாவாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு லைக் உறுதி வந்து அவங்களுக்கு போயிடும். So they will be expecting the news. யூஸ்வலாக அப்படி தான் நடக்கும், ரைட்? ஸோ like இந்த ஒரு ஆனால் இவங்க தீ வைக்கிற இந்த சாப்டரில் இவங்க தீ வைக்கிற இந்த இரவு புரோசனனும் அவனோட சேவகனும் சூப்பர் லைக் கொரட்டை விட்டு தூங்கின்னு இருக்காங்க. இவங்க இன்னைக்கு எஸ்கேப் ஆனாங்கன்னா won't it be an easy clue to Kauravas that like something weird happened, like and they don't know, Purosanan maybe like கௌரவர்களோட பின்னாடி தப்பிச்சு வந்ததுக்கப்புறம், ஏன்னா ரொம்ப ஈஸியாக பார்க்குற அளவுக்கு தான் இவங்க தப்பிச்சு சாப்டரோட எண்டில் இவங்க தப்பிச்சு மேலே வர்றப்போ அந்த மாளிகை எரியறதை பார்க்குறாங்க. ரொம்ப தொலைதூரத்தில் மலை சரிவில் லைக் சரிவில் வந்து எரியறதை பார்க்குறாங்க. அப்போது Purosanan maybe contacting like கௌரவர்கள் after this task is done because like he has done a great favour to கௌரவர்கள். ஸோ கௌரவர்கள் எதிராக அவனை கொலை பண்ணிடுவாங்க அப்படின்னு தான் நான் நினச்சேன். இல்லைனா வந்து he is expecting some big reward for doing this, right? என்ன இருந்தாலும் மனித உணர்வு, அதாவது ஒரு மனுஷன் வந்து எதுக்கு இவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தை செய்யணும்? எனக்கு கௌரவர்கள்ட்ட ரொம்ப பற்றுள்ள ஒரு ஆள்லாம் கிடையாது புரோசன். அப்போது இவன் எழுந்து வெளில போயிட்டு கௌரவர்களை காண்டாக்ட் பண்ண போகிறாங்கிற ஒரு அசம்ஷன் இருந்ததுன்னா that gets fail if he is also like dying in the same accident. So எனக்கு நிறையா லைக் ஒரு லாஜிக்கலாக நான் யோசிச்சு பார்த்தேன், இப்படின்னா இப்படி தான் நடந்திருக்கணும், அப்படி நடந்திருக்கக்கூடாது, இப்படி பண்ணால் தானே இது லைக் லாஜிக்கலி கரெக்டாக இருக்கும். இப்போ இவங்க மட்டும் அறிவிப்பே இல்லாமல் திடீர்னு ஒரு நாள் இதை மாதிரி தீயை வச்சு கொளுத்திட்டு வெறும் சாட்சிக்காக ஒரு திரியை அப்புறம் அவளுடைய 5 மைந்தர்களையும் வந்து கொளுத்தி போட்டு புரோசனையும் சேர்த்து கொளுத்தி போட்டு இவங்க போகும் பொழுது ஏன்னா won't it raise like lot of doubts. இவங்க எதை அடைய நினைக்கிறாங்களோ, that is இவங்க எந்த மாதிரி சந்தேகத்தை லைக் இவங்க எல்லாரும் செத்துட்டாங்க, புரோசன் எஸ்கேப் ஆகிட்டான் அப்படிங்கிற அவுட்புட் தான் அவங்களுக்கு தேவை, குந்திக்கும் பாண்டவர்களுக்கும். ஆனால் அந்த அவுட்புட் கிடைக்கவே கிடைக்காதோ இவங்க இப்படி பண்ணுறதுனால அப்படின்னு எனக்கு தோணுச்சு ஒன்று. அப்புறம் மொத்தமாகவே இப்படி தான் எஸ்கேப் ஆகணுங்கிற தேவை என்ன? லைக் அந்த எப்படி இருந்தாலும் சுரங்கப்பாதை வந்து ஏறி ஒரு மலை மேலே தான் போகுது. பீமனோ அர்ஜுனனோ நினச்சா அவங்க எல்லாரையும் புரோசனை அடக்கி ஒடுக்கி வச்சுட்டு லைக் எல்லாரையுமே வந்து ரொம்ப கண்ட்ரோல்டாக வச்சுட்டு, ஏன்னா சுற்றி முற்றி யாருமே கிடையாது, ரைட்? ஸோ அந்த சுரங்கப்பாதையிலாம் போகணுங்கிற அவசியமும் கிடையாதுல்ல. எல்லாரையும் லைக் உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு லைக் பயங்கரமாக ஆர்டர் போட்டு பயமுறுத்தி அவங்கள வந்து உடல் வலிமையால் கட்டு போட்டு அப்படியே வந்து கூட லைக் கொளுத்திட்டு போயிருக்கலாம், ஜஸ்ட் நார்மல் பாத்தில். ஸோ நிறைய இப்படி நடந்திருக்கலாமே, அப்படி நடந்திருக்கலாமே, இப்படி சூஸ் பண்ணுறாங்க, இதெல்லாம் வந்து ஆப்வியஸாக அந்த கௌரவர்களுக்கு காட்டி கொடுத்தணுமே. இவங்களோட இன்டென்ஷன் வந்து like making sure that the Kauravas believe that like these guys dead in this accident and then like they can like go forward with like துரியோதனங்கிறது தான் அவங்களுடைய இன்டென்ஷனாக இருக்குது. பட் ஆனால் அந்த இன்டென்ஷன் எல்லாத்துக்குமே ஒரு லாஜிக்கல் லூப் ஹோல் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. Maybe I'm not wrong. Yeah, let's see. Oh my God, yeah, அதுக்குள்ள 6 minutes ஆயிடுச்சு.
அர்ஜுனன் முதல் முறை நீர், இம்முறை நெருப்பிலிருந்து பிறந்தழப் போகிறீர்கள் மூத்தவரே என்றான். நான் காற்றின் மைந்தன், நீரில் அலையாவேன், நெருப்பில் தழலாவேன் என்றான் பீமன் நகைத்தபடி. புராணங்களைப் போல இக்கட்டில் கை கொடுப்பவே வேறில்லை. அது நிறையா ஒரு சிரிப்பு வரவழைக்கிற, ஒரு சின்ன புன்னகை வரவழைக்கிற நிறைய மூமெண்ட்ஸ் இருக்குது. இந்த சாப்டர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. That is like நான் சொன்ன மாதிரி என்னை ரொம்ப இம்பேக்ட் பண்ணுற ஒரு சர்வைவல் ட்ராமா சாப்டர். ப்ளஸ் அதுக்குள்ளே எக்கச்சக்கமான லைட் மூமெண்ட்ஸும் இருந்தது, எக்கச்சக்கமாக இருக்குது, சூப்பராக இருந்தது. ஏன்னா I really really like it. Apart from this like all நான் லூசுத்தனமாக நிறைய லாஜிக்கலாக இப்படி பண்ணியிருக்கலாமே, ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நான் யோசித்த என்ன விஷயங்கள்லாம் தவிர்த்துட்டு பார்த்தா சாப்டர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதில் முக்கியமாக ஒரு விஷயம், புராணங்களை போல் இக்கட்டில் கை கொடுப்பது வேறில்லை. எனக்கு அதை வந்து ரொம்ப காமிக்கலாக சொன்னாலும் எனக்கு அது ரொம்ப ஒரு சீரியஸான ஒரு விஷயமாக தான் எனக்கு பட்டுச்சு. உண்மையிலே புராணங்களைப் போல் இக்கட்டில் கை கொடுப்பது வேறில்லை. புராணங்கள்ங்கிறத விட கிளாசிக்ஸ்னு கூட இருக்கலாம். எனக்கு ரொம்ப டிப்ரெஸ் ஆயிடுச்சுன்னா ஆப்வியஸ்லி நான் தாஸ்டர்ஸ்க்கு தேடி போவேன். ஏதாவது ஒரு வாழ்க்கையில் ரொம்ப பெரிய பிரச்சனை வந்துச்சுன்னா ஜேவை தேடியோ இல்லை திரும்பி தாஸ்டர்ஸ்க்கு தேடியோ இல்லை என்ன வேறு ரொம்ப ரொம்ப டஃப்பான ஒரு நூல் எடுத்து தான் படிப்பேன். அப்போ அதில் வாழ்க்கையில் உள்ள லைக் நிறைய philosophies or realisations or like wisdoms எல்லாமே நம்மளுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். That will like act as a really good company. So இக்கட்டில் கை கொடுப்பவை புராணங்கள் தான், கிளாசிக்ஸ் தான் அப்படின்னு நான் உறுதியாக நம்புகிறேன். புரோசனின் அறைக்குள் இரு குரட்டைகளும் உரையாடல் போல ஒலித்து கொண்டிருந்தன அப்படிங்கிற அந்த ஒரு சின்ன ஒரு இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. It's like even the கொரட்டை ஸ்னோரிங் சவுண்டே வந்து ஒரு உரையாடல் மாதிரி இருக்குது புரோசனுக்கும் அவனுடைய சேவகனுக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு இடம் நல்லா இருந்தது. பீமன் குனிந்து தன் உடலை மிக ஒடுக்கி உள்ளே சென்றான். மலைப்பாம்புக்கு ஏன் வலை இருப்பதில்லை என்று இப்போது புரிகிறது மூத்தவரே என்றான் பீமன். நான் நகைக்கும் நிலையில் இல்லை என்றபடி உள்ளே மறைந்தான் தருமன். அந்த குகை ஒரு வா என அவர்களை விழுங்குவதாக தோன்றியது. ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு மெட்டஃபர் மாதிரி இருந்தது. That is அந்த ஹோல் குகையுமே வந்து மொத்தமாக அழகான ஒரு மெட்டஃபர்னா அந்த மலைப்பாம்பு தான். மலைப்பாம்பு மாதிரி மலைப்பாம்போட வயிற்றுக்குள்ள நம்ம போயிட்டு இருக்க மாதிரி கூட நடுவில் ஒரு இடம் வருது. சூப்பரான ஒரு மெட்டஃபர். ஆக்சுவலாக இந்த இடத்துல எனக்கு என்ன பிடிச்சிருந்ததுன்னா, மலைப்பாம்புக்கு ஏன் வலை இருப்பதில்லை என்று இப்போது புரிகிறது. ஆனால் அவ்வளோ பெரிய சைஸுக்குள்ளே அவ்வளோ பெரிய சைஸான பீமன் வந்து அப்படி உள்ளே நுழையிறது வந்து ரொம்ப கஷ்டம். லைக் ஸோ ஒரு மலைப்பாம்புக்கு லைக் வலை இருப்பதில்லை அப்படின்னு சொல்கிறப்போ, அதாவது பீமன் தருமன் இவங்க ரெண்டு பேர் காம்பினேஷன் வந்தால் கவுண்டமணி செந்தில் மாதிரி தான். ஆர் லைக் லைக் ஏதோ ஒரு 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 காமெடி டூவோ மாதிரி தான் இருக்காங்க பீமனும் தருமனும். நான் நகைக்கும் நிலையில் இல்லை என்றபடி உள்ளே மறைந்தான் தருமன் அப்படிங்கிற மாதிரி அழகான ஒரு சின்ன சின்ன லைட்டான மூமெண்ட்ஸும் சூப்பராக இருந்தது. அதாவது Dharman acts as a typical elder member in the family. Like is also filling the shoes of like sometimes பாண்டுன்னு கூட நான் சொல்லுவேன். அதாவது எப்போவுமே வந்து ரொம்ப ஜோக்கெலாம் அடிக்காமல், ரொம்ப கசப்பெல்லாம் கொட்டாமல், நிதர்சனமாக லைக் அடுத்து என்ன பண்ணணும் அடுத்து என்ன பண்ணணுங்கிற மட்டுமே திங்க் பண்ணிக்கிட்டு ரொம்ப சீரியஸாகவே இருக்கிற ஒரு ஆள், ரைட்? நிறைய இடங்கள்ல நகுலன் சகதேவனும் லைக் ஜாலியாக கமெண்ட் அடிக்கிறப்ப பேசாம வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு தலையை தட்டி, எப்படி அப்பா வந்து பையன் வந்து தலை தட்டி கூப்பிட்டு போவாரோ ஒரு பயங்கர ஆபத்தான பாதையில், அந்த மாதிரி கூப்பிட்டு போயிட்டே இருக்காரு. ஆறு முகங்களும் தங்கள் முகங்களாக தெரிந்தன. எரியும் பீமனின் தர்மனின் சர்வ நகுல சகதேவர்களின் முகம்.
குந்தியின் முகம். அவன் கண்களை கொட்டி அந்த காட்சியை விளக்கினான். எரிவது அவர்களேதான். சதுரங்கத்தில் அவர்களுக்கு நிகராக வைக்கப்பட்ட காய்கள் அந்த இறப்பிலிருந்து எழ வேண்டும். ஸோ like ஒரு கட்டத்தில் அர்ஜுன் வில்ல விட்டு தான் அந்த மாளிகையை கொளுத்துறான். எல்லா பாவங்களும் அர்ஜுனன் தான் பண்ணுறான். என்னென்னா எனக்கு என்ன பிடிச்சிருந்தது அப்படின்னா, like இந்த இடத்துல நான் சொல்ல எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இவங்க ஆக்சுவலாக அந்த மூக்கெல்லாம் அறுத்து ரொம்ப டிஸ்ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக போர் எதிரில் நின்று போரிடக்கூடிய ஓரளவுக்கு சம அளவுக்கு பலமுள்ள ஆற்றமுள்ள ஒருத்தனை அவனுடைய மூக்கெல்லாம் அறுத்து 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 எடுத்துகிட்டு வந்து அதை வந்து வச்சு ஒரு ரிச்சுவல் மாதிரி பூஜை மாதிரி பண்ணி அது ரொம்ப டிஸ்ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக பண்ணி அந்த பாவத்துக்கு கழுவாய் இல்லை பிராயச்சித்தம் தேடி தான் இந்த பூஜையே பண்ண வராங்க. இங்கே வந்து இன்னொரு பாவம் பண்ணிடுறாங்க. அதாவது அந்த பாவமாவது ஒரு போர் சுச்சுவேஷனில் பண்ண பாவம்னு கூட சொல்லலாம். That is like just அந்த மூக்கெல்லாம் அறுத்து பயங்கர மூக்களை பயங்கர கொடூரமாக நடந்துக்கிட்டது, ரைட்? அது ஒரு பாவம்னா இங்கே வந்து கான்ஷியஸாகவே இந்த ஒரு பாவத்தை பண்ணுறாங்க. Like அந்த திரியை அவளுடைய மைந்தர்கள், ஒரு மலைவாழ் பெண்ணோட மைந்தர்கள்லாம் வந்து like மலைவாழ் பெண் அவள் அப்புறம் அவளுடைய மைந்தர்கள்லாம் கொளுத்துறது ரொம்ப கான்ஷியஸான டெசிஷன் வேறு. ஸோ சதுரங்கத்தில் அவர்களுக்கு நிகராக வைக்கப்பட்ட காய்கள் அந்த இறப்பிலிருந்து எழ வேண்டும் அப்படின்னு அர்ஜுன் திங்க் பண்ணுறப்போ எனக்கு அதுதான் ஞாபகம் வந்தது. ரொம்ப ஐரனிக்கலாக இருந்தது. ஒரு பாவத்துக்கு பிராயச்சித்தம் தேடி ஒரு இடத்துக்கு வந்து அங்கே வந்து சூப்பராக இன்னொரு பாவமும் பண்ணுறாங்க. So I feel that like இந்த ஒரு இம்பேக்ட் பின்னாடி எங்கேயாவது பெருசாக அவங்கள வந்து தாக்குமோன்னு கூட எனக்கு தோணுச்சு. ஆக்சுவலாக ஒரு கர்மா எஃபெக்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். அப்படி பார்த்தா வந்து எவ்வளோ பேர் இவங்க சாவடிச்சிருக்காங்க கான்ஷியஸாகவே. So it's not like big deal as well. But இது ரொம்ப சூழ்ச்சி பண்ணி ஏமாற்றி பெட்ரே பண்ணி சாவடிக்கிறாங்க. நீங்கள் நைட் எல்லோரும் தங்குங்க, கம்பளி அவங்கள்ட்ட கம்பளியெல்லாம் வாங்கிக்கிட்டு அந்த குடும்பத்தையே தங்க வச்சுக்கிட்டு அந்த அம்மா அப்புறம் 5 பசங்களை தங்க வச்சு அவங்கள கொலை பண்ணுறது வந்து கொடூரத்தையும் கொடுக்கும். முழங்காலால் நடந்து முன்னேறிய குந்தி மூச்சிறைக்க நின்றாள். அன்னையே கடினமாக உள்ளதா என்றான் தருமன். குந்தி, அரசியாக இருந்து பழகிவிட்டேன், மீண்டும் யமுனையை நீந்தி கடந்த யாதவ பெண்ணாக மாற வேண்டியிருக்கிறது என்றாள். கருவறை பாதை போல் இருக்கிறது என்றான் தருமன். முந்தைய பிறவியின் நினைவுகள் எல்லாம் கருவறை விட்டு வெளிவரும் பாதையில் தான் ஒவ்வொன்றாக நீங்கும் என்று சொல்லப்படுகிறது என்றான். எனக்கு இந்த ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. கருவறை பாதையில் that is அப்படின்னா வந்து ஒரு போன ஜென்மம் முந்தின ஜென்மம் இல்லை இருக்கிற பிலீஃப் இருக்கிற ஒரு like சமூகத்தில் புதுசாக ஒரு பிறப்பு நடக்கும்பொழுது கருவறை பாதையில் தான் ஒவ்வொரு முன் ஜென்மமும் அதை பற்றின like நினைவுகளும் முற்றிலும் அகன்று நம்ம வந்து புதுசாக ஒரு உலகுக்குள்ளே வருவோம் அப்படிங்கிற மாதிரி. இது டோட்டலாக ஒரு மெட்டஃபர் மாதிரி தானே. That is like 5 பேருக்கும் ஒரு மறுபிறப்பு, ரைட்? ஸோ அவங்களுக்கு ஒரு கருவறை பாதைக்குள்ளே போகிறாங்க. அது வந்து ஒரு மலைப்பாதையோட வயிற்றுக்குள்ளே போகிறாங்க, கருவறை பாதைக்குள்ளே போகிறாங்க. Because it is a மீள் பிறப்பு.
Like lot of like in metaphors you can give, பொயட்டிக்காக இருக்கும், அழகாக இருக்கும். ஸோ எனக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த இடத்துல தான் எனக்கு எகெயின் எனக்கு குந்தி சஃபிகேட் ஆகும்பொழுது எனக்கும் வந்து சஃபிகேட் ஆச்சு ஆக்சுவலாக. குந்தி மண் சுவரை பிடித்தபடி எழுந்து கொண்டாள். மெல்ல நடந்து செல்லுங்கள், செல்லும் தொலைவை பற்றி என்ன வேண்டாம், வைக்கும் காலடிகளை மட்டுமே கருத்தில் கொள்ளுங்கள், வழி திறக்கும் போது திறக்கட்டும் என்றான் பீமன். சகதேவன், மூத்தவரே, எங்காவது இந்த சுரங்கப்பாதை இடிந்து விழுந்திருந்தால் என்னாகும்? நாம் புதைந்து போவோம் அல்லவா என்றான். ஆம், ஆனால் அப்படி இடிந்து விழுந்திருந்தால் விளக்கு எரியாது என்றான் பீமன். அதாவது பீமன் சில சமயத்தில் வந்து ஸ்கோர் பண்ணிட்டு போயிட்டே இருக்கான், ரைட்? நான் நினச்சேன்னா இந்த மெல்ல நடந்து செல்லுங்கள், செல்லும் தொலைவை பற்றி என்ன வேண்டாம், வைக்கும் காலடிகளை மட்டுமே கருத்தில் கொள்ளுங்கள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து தர்மன் சொல்லுவானோன்னு நினச்சேன். அந்த தர்மன் சொல்லலை, பீமன் தான் சொல்கிறான் அதையும். இது ஒரு நல்ல விஷயம் இல்லை. ரொம்ப லாங் ஜேர்னியாக இருக்கும் பொழுது like we just have to like get rid of that, like ஐயோ அவ்வளோ தூரம் இருக்கே, we just have to like focus only on the next step. Like ரொம்ப பெரிய எய்ம் உள்ளவங்க எல்லாருக்குமே சின்ன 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 ஷார்ட்டர் எய்ம்ஸ் வச்சுக்கிட்டு முன்னேறினா மட்டும்தான் முன்னேற முடியும். எப்போவுமே ஒரு லாங்கர் எய்ம் கடத்தில் இருந்தால் அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அயற்சியை, ஒரு மிகப்பெரிய ஒரு பெசிமிஸ்டிக்கான இதெல்லாம் எங்கேருந்து அடைய போகிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பயங்கர ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்து குறைச்சிக்கிட்டே இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ஒரு லைன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ப்ளஸ் ஒரு இடத்துல இன்னொரு இடத்துல சொல்கிறாங்க, அதை நான் நோட் பண்ணி வைக்கல, நிறைய தடைகள் வர்றதுனாலே நம்ம ரொம்ப நேரம் பயணம் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்கிறாங்க. அது யூஸ்வலாக நான் எப்படி கனெக்ட் பண்ணுவோம், டெய்லி டே லைஃப்பில் ஒரு புது இடத்துக்கு போனால் மேப்பை போட்டு அப்படின்னா ஃபஸ்ட்டு தப்பு தப்பாக போவோம், எங்கேயோ போவோம், மேப் ஒரு இடத்துல காட்டுவோம், நம்ம ஒரு இடத்துல போவோம். போகிறப்போ ரொம்ப தூரம் ஆகிற மாதிரி இருக்கும் அந்த புது இடத்துக்கு போகிறதுக்கு. திரும்பி வர்றப்போ டர்ன்னு வந்துடுவோம், ஏன்னா ஓரளவுக்கு நம்மளுக்கு வழி தெரிஞ்சிருக்கும். ஸோ சர்ன்னு வந்துடுவோம். So it is all relative அப்படிங்கிற மாதிரியான ஐன்ஸ்டீன் கான்செப்ட் கொண்டு வந்துடலாம் நினைக்கிறேன் இங்கே. அதுக்கப்புறம் முக்கியமாக நடுவில் இந்த சுரங்கப்பாதையில் இடிஞ்சு விழுந்திருந்தா அதை நினைக்கிறப்ப எனக்கு வந்து ரொம்ப பயமாக இருந்தது. ஆனால் வந்து பீமன் சூப்பராக சொல்கிறான், அப்படி இடிஞ்சு விழுந்திருந்தா காற்று வராது, காற்று வரலைன்னா லைக் இது பேசிக்கலி ஆக்சிஜன் இருக்காது, விளக்கு எரியாது அப்படிங்கிறான். அதாவது அவ்வளோ ப்ராக்டிக்கலான நாலேஜு அங்கங்கே விட்டுட்டு போகிறாங்க. இதெல்லாம் தான் என்ன சொல்கிறது, தொடர்ந்து ஒரு சாப்டரில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் இதெல்லாம் தான். மொத்த நம்மளுடைய ப்ராக்டிக்கல் நாலேஜ் எல்லாத்தையும் அந்தந்த கேரக்டரில் ஒவ்வொரு சுச்சுவேஷன் அமைச்சு அமைச்சு நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம்ல, and that makes it very interesting ஆக்சுவலாக. ஏன்னா அந்த ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப டக்குன்னு பிடிச்சிருந்தது, என்னோட பல்பு எரிஞ்ச மாதிரி இருந்தது ஈவன் சொல்கிறப்போ. பாதாளம் என்பது இதுதான் என்றான் தர்மன். இந்த சுரங்கம் ஒரு நாகம், நாம் இதன் உடலுக்குள் சென்று கொண்டிருக்கிறோம் என்றான் நகுலன். நான் முன்னாடி சொன்ன என்னோட லைக் ஒரு மெட்டஃபர் தான். முடிவில்லாமல் ஏறிக்கொண்டிருக்கிறோம் என்றான் தர்மன். எனக்கு இது முடியாத கனவு என்று தோன்றுகிறது என்று சகதேவன் சொன்னான். முன்பெல்லாம் இதை போன்ற கனவுகள் வரும்போது நான் சிறுநீர் கழித்தபடி விழித்துக் கொள்வேன். உண்மையிலே லைக் நம்மளுக்கு வரக்கூடிய மிக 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 பயங்கரமான கனவுகள் அப்படின்னா ரொம்ப டெரரான கனவுகள்னா இல்லை. எனக்கு இன்னைக்கு காலைல கூட ஒரு கனவு வந்துச்சு, ரொம்ப துல்லியமான ஞாபகம் இருக்குது. I'm just trying to hide and trying to hide.
நான் நாகப்பட்டினத்தில் முதல்ல இருந்த ஒரு தெருவில் எங்கெங்கேயோ ஓடி அலையிறேன். அது எப்பவுமே எனக்கு நாகப்பட்டினம் தான் வரும். That is like நான் அங்கே தான் 9வது வரைக்கும் படித்தேன். ஸோ அந்த தெரு நான் எங்கேயோ ஓடி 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 ஒளிகிறேன், ரைட்? உண்மையிலே நிஜ வாழ்க்கையில் அந்த மாதிரி ஓடி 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 ஒளிஞ்சு ஒரு இடத்துல ஏன்னோ லைக் நான் பதுங்க நினைக்கிறப்போ எனக்கு ஒரு அந்த அந்த கனவு வந்து அப்படியே நனவான மாதிரி இருக்கும்ல. ஓ my God, that ஒரு நைட் மேர் வந்து நம்ம வாழ்க்கையில் ரியலாக நடக்கிறப்போ எப்படி இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இங்கே ஏன்னோ லைக் நகுலனுக்கா சகதேவனுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். Oh my god, yeah. So அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் எனக்கு ரொம்ப பிடிச்சது ஆக்சுவலாக அது சொல்கிறப்போ. அங்கே சென்றதும் நான் 20 மனைவியரை மணக்கலாம் என்றிருக்கிறேன். ஆளுக்கு 20 மனைவியர் என்றால் 100 வீடுகளை நாமே அமைக்க முடியும் என்றான் நகுலன். பேசாதே என்ற பின் குந்தி, நாம் விடுவதற்குள் அடற்காட்டுக்குள் சென்றுவிட வேண்டும் வந்தா என்றாள். சென்று விடலாம் அண்ணே என்றான் பீமன். நடுவில் சகதேவனும் நகுலனும் சின்ன குழந்தைங்க தானே, இன்னும் அவங்க சின்ன குழந்தைங்க தானே. ஸோ நான் இதை எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, குந்தி நடுவில் வந்து குந்தி நடுவில் லைட் ஹார்டடாக நிறையா சிரிச்சலாம், நிறையா இன்னும் நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு நகரத்தை உருவாக்கிறோம் பாதாளத்துக்குள்ளேயே, நம்மளுக்கு மட்டும் தான் தெரியும் நம்ம ஒரு பெரிய அரசு உருவாக்கியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய சிரித்து சிரித்து சிரிச்சு, அப்போ உணவுக்கு என்ன பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் குந்தி ரொம்ப ஜாலியாக கேட்குற. ஒரு இடத்துல ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு ஒரு இடத்துல காற்று வாங்கிக்கிட்டு லைக் ரெண்டு எல்லாருமே ரொம்ப ஜாலியாக அந்த பயணத்தையே ரொம்ப என்னோட ரொம்ப ஸ்ட்ரகிளிங் அப்படிங்கிறத விட ரொம்ப ஜாலியாக என்னோட ரொம்ப இயல்பாக ஏற்றுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அந்த பயணத்தை. அப்போது ஒரு இடத்துல குந்தி வந்து தன்னை மறந்து ரொம்ப இயல்பாக ரொம்ப காமெடியாக வந்து பேச ஆரம்பிக்கும் பொழுது இந்த இடத்துல நான் நோட் பண்ணது, நகுலன் சகதேவன் மாதிரியான சின்ன குழந்தைங்க தொடர்ந்து அந்த மாதிரி பிளேயை வந்து பில்ட் பண்ணிக்கிட்டே போவாங்க. பெரியவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக போர் அடிச்சிடும். சரி ஓகே, ஒரு 2 நிமிஷம் 5 நிமிஷம் ஜாலியாக பேசலாம், தொடர்ந்து அதே வந்து நீட்டிக்கிட்டே இருக்கக்கூடாது சும்மா அப்படி சுத்தரமா அப்படிங்கிறது பெரியவங்களோட பாயிண்ட் ஆஃப். ஆனால் குழந்தைங்களுக்கு அப்படி இருக்காது. ஒரு சின்ன பசங்களுக்கு இல்லை விடலை பசங்களுக்கு, ஒரு லைக் பிஃபோர் அடல்ட் ஸ்டேஜ் உள்ளவங்களுக்குலாம் அவங்க சொல்கிற அந்த ஒரு கற்பனை உலகத்தை வந்து நீட்டிக்கிட்டே போவாங்க, நீட்டிக்கிட்டே போவாங்க. இன்னும் they just want to live in that actually. அங்கே தான் அது மாதிரியான ஒரு விஷயம் தான் இங்கே வந்து நடக்குதுன்னு நினைக்கிறேன். லைக் நம்ம ஒரு சின்ன ஒரு அரசை இது பண்ணுவோம், ஒவ்வொருத்தரும் 20 பொண்டாட்டியை கல்யாணம் பண்ணிக்கலாம், அதுவே 100 வீட்டை நிறச்சிரும். இந்த மாதிரியான கற்பனை விஷயங்கள் வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறப்போ குழந்தைகளுக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்தாலும் பெரியவங்களுக்கு ரொம்ப ரொம்ப கடுப்பாக இருக்கும். மண்ணின் வழிகள் எல்லாம் விண்ணில் உள்ளன என்றார் விதுரர் என்றான் தருமன். விண்மீன்களை நோக்கி திசை தேரும் கலையை நான் கற்றிருக்கலாம் தர்மன் சொல்கிறான். பீமன் எனக்கு தெரியும் என்றான். எந்த நூலில் கற்றாய் என்றான் தர்மன். மூத்தவரே, விண்மீன்கள் நூலில் இல்லை, வானில் உள்ளன என்றான் பீமன். நகுலன் உறக்க நகைத்தான். சகதேவன் அவனை தொட்டு அடக்கிறான். ரொம்ப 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 அதான் வழக்கம் போல், அதாவது ஒரு கேட் அண்ட் மவுஸ் மாதிரி அடிச்சுக்கிட்டாங்கன்னா என்னதான் பண்ணுறது. பாவம் தர்மன் தான் எப்போ பார்த்தாலுமே என்ன லைக் டார்கெட்டாகவே இருக்கான் பீமனுக்கு. ஸோ ரொம்ப அழகான ஒரு இடம்ல திரும்ப ஏன்னா லைக் விண்மீன்கள் பற்றி எங்கே கற்றுக்கிட்டேன் அப்படின்னா, விண்மீன்கள் நூலில் கற்றுக்க முடியாது, மேலே பார்த்து தெரிஞ்சுக்க வேண்டியதான், வானில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா is again and again like சர்க்காஸ்டிக்காக அவனை போட்டு தாக்கிக்கினே இருக்கான் இந்த தர்மனை பீமன். ஸோ ஸோ அந்த இடத்துல இன்னும் நுவான்ஸ்டான ஒரு இடம் வருது. நகுலன் உறக்க சிரிக்கும்போது சகாதேவன் வந்து தருமனை கடுப்பேற்றாத அப்படிங்கிற மாதிரி தட்டி கொடுக்குறான். வேணாம் வேணாம், don't laugh too much அப்படிங்கிற மாதிரி. அந்த ஒரு நுவான்ஸான எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. Finally like they're reaching and they're looking at எரிந்து கொந்தளித்து கொண்டிருக்கும் அந்த மாளிகையை வந்து பார்க்குறாங்க. அடுத்து என்னென்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. So yeah, even though I found it like little logically இது, but I like the chapter. எனக்கு இந்த மாதிரி சாப்டர்லாம் ரொம்ப பிடிக்கும். என்ன வேணாலும் லாஜிக்கல் லூப் ஹோல் இருக்கட்டும், அதை பற்றி பிரச்சனை இல்லை. I just like enjoyed like reading this chapter actually.